அந்த பெரியம்மா சொல்லுவாங்க, நான் பிறந்த சனத்தோடு
எப்படி நான் பிறந்த சாணத்தோடு
என்ன பெற்ற அரமணத்துறையே
அப்பா
நீ பெற்ற மூணு மகன் நான் பிறப்புடனும்.
ஒத்தையில
நான் வளர்ந்த சனத்தோடு
நான் மலர்ந்த சாணத்தோடு
என்ன பெற்ற ஐயா நீ பெற்ற மூணு மகன் நான் வந்திருக்கேன்.
அப்பா ஒத்தையில
நான் கூட்டு கருவாளி
நான் கூட்டுக்காத வழி
என்ன பெற்ற
ஐயா
நீ பெற்ற மகன் நான் கும்மரச்சாம்.
போடையில
நான் வேட்டை கருவாளி
நான் வேட்டைக்காத வழி
என்ன பெத்தப்பா இல்லாம நாங்க வேத்து முகம்.
கொண்டேனே நான் காட்டுக்காத வழி
நான் காட்டு கருவாளி என்ன பெத்த அரமணத்துறைய நீ பெத்த மக்களுக்கு எனக்கு கரையெல்லாம் காவலாளி
அப்பா காவலாளி.
அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஐயா சேதுபதி பாண்டியன் அவர்கள் இன்னைக்கு நம்ம சுண்டக்குறிச்சி நாட்டாம திராவிட முன்னேற்ற கழக அதாவது வந்து இன்னைக்கு ஒரு அதாவது வந்து பிரதிநிதி செயலாளர் மற்றும் ஒரு பெரிய இன்னைக்கு நம்ம சுண்டக்குறிச்சி மாநகரத்துல சாயாத இமயமலை சாய்ந்தது போல் சுண்டக்குறிச்சி ஐயா சாய்ஞ்சிருக்காருன்னா ஒரு பெரிய ஜீவன்.
ஆமையா அவர்கள் நாட்டாம சரி ஆ ஆமையா ஆமா மாநகரத்துல ஆமையா இருக்காரு. ஆமையா ஆமா நாட்டாமல் பாண்டியன் சொன்னால் ஆமையா மாவட்டத்துல இருக்க மாட்டார்கள்.
என்ன அதாவது வந்து ஒரு நாட்டாமை அதாவது சேதுபதி பாண்டியன் அப்படின்னு சொன்னா திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி தூத்துக்குடி மாவட்டத்துல அறியாத தெரியாத ஆளுகள் இருக்க மாட்டாங்க. அதனால அந்த ஆம்பளை மகன் மூணு மகனும் நம் தாப்பனர் எவ்வளவு பணத்தை சேகரிச்சு பார்த்தோம்.
சரி 3 பேரும் பார்த்தோம்.
ஐயாவுக்கு 85 வயசு ஆயிடுச்சு, எந்த ஒரு குறைபாடும் இல்லை.
ஆமையா கிடையாது.
பேரே பேத்தி பூட்டே பூட்டி எல்லா இடத்தையும் தேவரம் போயிருக்காங்க.
போட்டி போயிருக்காரு. ஆ எப்படியா சொல்லுவாங்க நினைச்சு என்னையா சொல்லுவாங்க?
அதனால அந்த ஆம்பளை மக்கள் சொல்லுவாங்க, என் அப்பாவை நினைச்சு இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமாமா, இன்னைக்கு வேம்பத்தான் நட்டி வச்சு
வேம்பத்தான் நட்டி வச்ச
எங்களை பத்த அரமணத்துறையே
ஏ ஐயா
என்ன பெத்த ஐயா எங்களுக்கு நீ வெள்ளரிய அந்த வேம்புக்கு பாய்ந்த நீ
ஏ உட வச்ச ஏ வேம்புக்கோ பாய்ந்தண்ணி
நமது சுட்டக்குறிச்சி சீமையிலே இன்னைக்கு வெள்ளரிக்கு நான் வேம்பா வளர்த்து நிற்பேன்.
ஏ பாஞ்சிருந்தா வேம்பா வாழந்து நிப்பேன்
இவத்த ஆறு மக்க நான் இன்னைக்கு வெள்ளரியா எனக்கு கரும்பத்தை நட்டி வச்சேன்.
காத்திருப்போம். கரும்பத்தான் நட்டி வச்ச
என்ன பத்த போ நீ வெத்த ஆறு மக்களுக்கு எனக்கு கத்தரிய அந்த கரும்புக்கு பாய்ந்த நீ
ஏ ஐயா ஏ உட வச்ச ஏ கரும்புக்கோ பாய்ந்தண்ணி
நாம இந்த சுண்டக்குறிச்சி சீமையிலே எனக்கு கத்தரிக்கு நான் கரும்பா வளர்ந்திருப்பேன்.
ஏ பாஞ்சிருந்தா நான் கரும்பா வாழந்து நிப்பேன்.
என் பெத்த அரமணத்துறைய என்ன பெத்த ஐயா நீ பெத்த ஆறு மக்கள் நான் கத்தரியா காய்ச்சிருப்பேன்.
ஏ அப்பா காத்திருப்போம்.
அப்படி சொல்வார்கள்.
சரி.
அப்படி வாசல வந்திருந்து இன்னைக்கு கண்ணீர் கவலையோடு ஐயா இன்னைக்கு சேதுபதி பாண்டியன் இன்னைக்கு தேவா போயிருக்காங்கன்னா அவங்க ஆறு மக்கள் பேரன் பேத்தி பூட்டேன் பூட்டி சொந்த பந்தம் அப்படின்னு சிரமத்த வழிகள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான கூட்டங்கள் இன்னைக்கு ஐயாவிற்கு இருக்கும்.
வந்து கவலையோடு ஆமையா போயிருக்காக. ஆறு மக்கள் போட்டி ஆமையா. ஆமா சொல்லி கூட்டங்கள் ஆமையா.
அதனால என்னாச்சு, இப்படி வாசல வந்திருந்து நீ கண்ணீர் கவலையோடு அதாவது ஐயாவை நினைச்சு இன்னைக்கு என்ன சொல்லிடுவா தெரியுமா?
ஆ ஆமையா கவலையோடு நினைச்சு என்னையா சொல்லுவாங்க?
நம்ம அப்பா இன்னைக்கு இருந்தால் ஒரு அன்பு ஆதரவு இருக்கும்.
ஆ இருந்தால் இருக்கும்.
என்ன இன்னைக்கு ஆம்பளை மக்கள் பேரை பேத்தி பூட்டிய பூட்டி எடுத்தாலும் ஐயா ஒரு புத்திமையை சொல்லுவாங்க, இனி போதும் வரணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அந்த ஆம்பளை மகன் இன்னைக்கு இந்த பெரிய மகனும் அதை தாப்பனா நினைச்சு இன்னைக்கு என்ன சொல்லிடுவாங்க தெரியுமா?
ஆமையா. எடுத்தாலும் சொல்லுவாங்களே சொல்லி. ஆமா. சரி. ஆமையா. நினைச்சு என்னையா சொல்லுவாங்க?
அந்த ஆம்பளை மகன் சொல்லுவாங்க.
எப்படியா?
எப்படி சொல்லுவாங்க தெரியுமாமா?
எப்படியா சொல்லுவாங்க?
நான் 8 நாள் ஒரு வாரம் என்ன பெத்த அப்பா சேதுபதி பாண்டியே உங்க ஏழமுகம் நான் என்ன தரம் பார்ப்பேன், என்ன பெத்த அப்பா எங்களை படைச்ச ஈசனிடம் எனக்கு ஈசனு சொல்லாட்ட
நான் 8 நாள் ஒரு வாரம் ஏ ஐயா காணாட்டா நான் எல்லாம் தாடம் பார்ப்பேன். ஏ ஐயா நான் போய் கேட்போம். ஈசனுமே சொல்லாட்டா
நீ பெத்த மக்க ஆறு மக்க ஏடெடுத்து என் மேல பாசம் இல்ல அப்பா, நான் 10 நாள் ஒரு வாரம் என்ன பெத்த அரமணத்துறையே நீ பெத்த ஆறு மக்க உன் பாசமுகம் நான் வந்த சுட்டு குறிச்சி ஊருக்குள்ள பாத நட பார்ப்பேன்.
ஏ நாங்க பார்ப்போம். ஏ ஐயா 10 நாள் ஒரு வாரம் ஏ அப்பா நான் காணாட்டா நான் பாததாடம் பார்ப்போம்.
எங்களை படைச்ச பகவானிடம் எனக்கு பகவானும் சொல்லாட்டு
நான் போய் கேட்போம். பகவானுமே சொல்லாட்டா ஏ ஐயா.
என்ன பெத்த இல்லாத வாசலிலே நீ பெத்த மக்களுக்கு நான் பஞ்சாங்க நான் பார்ப்பேன்
ஆமையா. நாள் பார்ப்போம்.
அடி சொல்வார்கள்.
ஆமையா.
அதனால இப்படி வாசலை வந்திருந்து அதை இறந்திருக்க ஐயாவுக்கு இன்னைக்கு என்ன தெரியுமாமா?
வந்து சரி என்னையா நடக்கும்?
நெஞ்சில் இருப்பதெல்லாம் சொல்லவோ வார்த்தை இல்லை, நான் ஊமையாய் பிறக்கவில்லை, என் உணர்ச்சியோ மறையவில்லை, என் தங்கமே உனது மேனி தாங்கினால் சுமந்து செல்ல எனக்கோர் பங்குமில்லை, எவனுக்கோ இறைவன்.